திருக்குறள் அதிகாரம் தொன்னூற்றி ஐந்து மருந்து. குறள் மிகினும் குறையினும் நோய் செய்யும் நூலோர் வளிமுதலா எண்ணிய மூன்று. குறள் விளக்கம்: மருத்துவ நூலோர் சொல்லும் வாதம், பித்தம், சிலேட்டுமம் என்னும் மூன்றும் ஒருவனின் உணவாலும் செயலாலும் அவற்றுக்கு ஒத்து இல்லாது மிகுந்தோ குறைந்தோ இருந்தால் நோய் உண்டாகும். குறள் மிகினும் குறையினும் நோய் செய்யும் நூலோர் வளிமுதலா எண்ணிய மூன்று. குறள் மருந்தென வேண்டாவாம் யாக்கைக்கு அருந்திய தற்றது போற்றி உணின். குறள் விளக்கம்: உண்ட உணவு செரிப்பதற்கான கால இடைவெளி தந்து உணவு அருந்துகிறவர்களின் உடலுக்கு வேறு மருந்தே தேவையில்லை. குறள் மருந்தென வேண்டாவாம் யாக்கைக்கு அருந்திய தற்றது போற்றி உணின். குறள் அற்றால் அளவறிந்துண்க அஃதுடம்பு பெற்றான் நெடிதுய்க்கும் ஆறு. குறள் விளக்கம்: உண்ட உணவு செரித்ததையும் உண்ணும் உணவின் அளவையும் அறிந்து உண்பது நீண்ட நாள் வாழ்வதற்கு வழியாகும். குறள் அற்றால் அளவறிந்துண்க அஃதுடம்பு பெற்றான் நெடிதுய்க்கும் ஆறு. குறள் அற்றதறிந்து கடைப்பிடித்து மாறல்ல துய்க்க துவரப் பசித்து. குறள் விளக்கம்: உண்டது செரித்ததா என்பதை உணர்ந்து நன்கு பசி எடுத்த பிறகு உடலுக்கு ஒத்துவரக்கூடிய உணவை அருந்த வேண்டும். குறள் அற்றதறிந்து கடைப்பிடித்து மாறல்ல துய்க்க துவரப் பசித்து. குறள் மாறுபாடில்லாத உண்டி மறுத்துண்ணின் ஊறுபாடில்லை உயிர்க்கு. குறள் விளக்கம்: உடலுக்கு ஒத்துவரக்கூடிய உணவை கூட அதிகமாகும் போது மறுத்து அளவுடன் உண்டால் உயிர் வாழ்வதற்கு தொல்லை எதுவும் இல்லை. குறள் மாறுபாடில்லாத உண்டி மறுத்துண்ணின் ஊறுபாடில்லை உயிர்க்கு. குறள் இளிவறிந்துண்பான்கண் இன்பம் போல் நிற்கும் களிபேர் இறையான்கண் நோய். குறள் விளக்கம்: குறைவாக உண்பதே நல்லது என்று அறிந்து உண்பவனிடம் இன்பம் விலகாமல் இருப்பது போல் மிக அதிகமாக விழுங்குபவனிடம் நோய் விலகாமல் இருக்கும். குறள் இளிவறிந்துண்பான்கண் இன்பம் போல் நிற்கும் களிபேர் இறையான்கண் நோய். குறள் தீயளவன்றித் தெரியான் பெரிதுண்ணின் நோயளவின்றிப் படும். குறள் விளக்கம்: தன் வயிற்றுப் பசி அளவு தெரியாமல் மிக அதிகமாக உண்டால் அவன் உடம்பில் நோய்கள் அளவு இல்லாமல் வளரும். குறள் தீயளவின்றித் தெரியான் பெரிதுண்ணின் நோயளவின்றிப் படும். குறள் நோய் நாடி நோய் முதல் நாடி அது தணிக்கும் வாய் நாடி வாய்ப்பச் செயல். குறள் விளக்கம்: நோய் என்ன, நோய்க்கான காரணம் என்ன, நோய் தீர்க்கும் வழி என்ன, இவற்றை முறையாக ஆராய்ந்து சிகிச்சை செய்ய வேண்டும். குறள் நோய் நாடி நோய் முதல் நாடி அது தணிக்கும் வாய் நாடி வாய்ப்பச் செயல்.
குறள் உற்றான் அளவும் பிணியளவும் காலமும் கற்றான் கருதிச் செயல். குறள் விளக்கம்: மருத்துவ நூலை நன்கு கற்ற மருத்துவர் நோயாளியின் நோயைப் போக்க முயலும் போது நோயாளியின் வயது, அந்நோய் வந்திருக்கும் காலம், நோயைப் போக்க தனக்குத் தேவையாகும் காலம் ஆகியவற்றை எண்ணி செயல்பட வேண்டும். குறள் உற்றான் அளவும் பிணியளவும் காலமும் கற்றான் கருதிச் செயல். குறள் உற்றவன் தீர்ப்பான் மருந்துலைச் செல்வானென் றப்பானார் கூற்றே மருந்து. குறள் விளக்கம்: நோயுற்றவன், நோய் தீர்க்கும் மருத்துவன், மருந்து, மருந்தை அங்கிருந்து கொடுப்பவன் என்று மருத்துவ முறை அந்த நான்கு வகை பாகுபாடு உடையது. குறள் உற்றவன் தீர்ப்பான் மருந்துலைச் செல்வானென் றப்பானார் கூற்றே மருந்து.